நம்ம ஆட்கள் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப எதுனாலும் அது ஓகே அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ஆயிட்டாங்க. மரணமா ஓகே, அது வரதான் செய்யும் வாழ்க்கையில அப்படின்றதாங்க. நோயா, ஆமா அது வரதானே செய்யும். தரித்திரம், தரித்திரம் என்னங்க, அதெல்லாம் இருக்குங்க, இந்தியாவே கடன்ல இருக்குங்க. எப்படி ரெஃபரன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அப்போ இன்னைக்கும் நிறைய காரியங்கள் மக்களுக்கு போயிட்டே இருக்குது. என்ன போயிட்டே இருக்குதுன்னா, இதெல்லாம் எதிர்த்துறாத, இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு வாழு அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, பேசிட்டாங்க. சில விஷயங்களை தான் நாம் அக்செப்ட் பண்ணி வாழ முடியும். ஆனா வாழ்க்கையில மீதி 90% விஷயங்களை மாற்றி ஆக வேண்டியது இருக்கிறது. கடவுளுடைய சித்தத்துக்கு மாறான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து போட இந்த உலகத்துல ஒரு பிரமாண வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாம் தேவனுடைய வார்த்தையை புரிந்து கொண்டு அதை எதிர்த்து அவருடைய சித்தம் இதுதான், இதை என் வாழ்க்கையில பார்ப்பேன் அப்படின்னு நாம இருப்பதுதான் விசுவாச வாழ்க்கையாக இருக்கிறது. அப்போ எது தேவனுடைய சித்தங்கிறது இப்ப நமக்கு விளங்க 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 இப்ப நாம் என்ன பண்றோம், ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக எதிர்த்து நிற்கிறோம். நாம் வியாதிக்கு ஆதரவாளர்கள் அல்ல, தரித்திரத்துக்கு ஆதரவாளர்கள் அல்ல, இந்த வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு ஆதரவாளர்கள் அல்ல. இவைகளெல்லாம் எதிர்க்கிற எதிர்ப்பாளர்கள், புராட்டஸ்டன்ட். தேவனும் மனுஷனுடைய வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு சங்கடங்கள், பிரச்சனைகள், இதை பார்க்கும்போது பரவாயில்ல, இதெல்லாம் உன் வாழ்க்கையில கிடக்கட்டும் அப்படின்னு அவர் என்ன பண்ணல, நினைக்கல. அவர் தன்னுடைய சித்தத்தை வெளிப்படுத்துறாரு. அவர் தன்னுடைய வார்த்தையை மக்களுக்கு என்ன பண்றாரு, வெளிப்படுத்துறாரு. யாராவது ஒரு ஆள் அந்த வார்த்தையை புடிச்சுக்கிட்டு, ஆஹா இவ்வளவு நாள் நம்மளை ஏமாத்தி போட்டாங்க, அப்ப இது கிடையாது, கர்த்தர் சொன்னதுதான் நிஜம்னு நின்னுட்டான் பாருங்க, அவனுக்கு இந்த சூழ்நிலைகள் அடிபணி ஆரம்பிக்கும். அவன் இந்த சூழ்நிலையை மாற்றுகிறவனாய் ஜெயிக்கிறவனா இருக்க ஆரம்பிச்சிருது. வியாதி கடவுளுடைய சித்தம் அல்ல. எது கடவுளுடைய சித்தம்? சுகம். கடவுளுடைய சித்தம் சமாதானம். கடவுளுடைய சித்தம் கவலை கிடையாது. கடவுளுடைய சித்தம் மகிழ்ச்சி. அப்போ தேவனுடைய நன்மையும் பிரியமுமான சித்தத்தை நாம் அறிந்திருக்கிறோம். இப்ப என்ன பண்ணணும்னா, ஏற்றுக்கொண்டு வாழக்கூடாது, எதிர்த்து வாழ வேண்டும். நோய்க்கும் பேய்க்கும் தரித்திரத்திற்கும் இல்லாமைக்கும் பிரச்சனைக்கும் ஆதரவு தெரிவிக்கிற இடமா சபை இருக்கக்கூடாது. சபை ஒரு புராட்டஸ்டன்ட் எதிர்ப்பாளர்களா இருக்க கர்த்தர் சபையை அவர் அழைத்திருக்கிறார். நீ இதெல்லாம் ஏத்துக்கோன்னு சொல்ல. இப்ப இயேசு இந்த பூமிக்கு இறங்கி வந்த போது எல்லாத்தையும் அவர் என்ன பண்ணவே இல்லை, அக்செப்ட் பண்ணவே இல்லை, ஏத்துக்கவே இல்லை. அவர் ஒரு எதிர்ப்பாளரா தான் இருக்கிறார். ஒரு அம்மா குனிஞ்சே இருக்குதுன்னா 18 வருஷம் அது குனிஞ்சு இருக்குது, பரவாயில்ல குனிஞ்சே ஏறி அப்படின்னு சொல்றத அவர் ஏத்துக்கல. எப்படி நீ குனிஞ்சிருக்கலாம், குனிஞ்சிருக்க கூடாது, நீ நிமிர்ந்து நில் அப்படிங்கிறார். சூமின கையை பார்க்கும்போது அது எப்படி ஒரு கை இருந்து ஒரு கை எப்படி இல்லாம இருக்கலாம், இந்த கை மறு கையை போல மாறட்டும் அப்படிங்கிறார்.
நான் எதிர்ப்பாளன், நான் எதிர்க்கிறவன், நோயை எதிர்க்கிறவன், தரித்திரத்தை எதிர்க்கிறவன், வியாதியை எதிர்க்கிறவன். வாழ்க்கையில மக்கள் தாழ்வு நிலையில இருக்கிறாங்கன்னா அதை நான் எதிர்க்கிறேன்.